பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு வெளிப்படுத்தின விஷேசம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இருந்து. பாபிலோன் மீது புலம்பல். அந்நகரோடு பரத்தமில் ஈடுபட்டு இன்பம் தோய்த்து வாழ்ந்த மண்ணுலக அரசர்கள் அவள் எரியும் போது எழும் புகையை பார்த்து அழுது மாரடித்து புலம்புவார்கள். அவள் படும் வேதனையைக் கண்டு அஞ்சி தொலையில் நின்று கொண்டு, ஐயோ மாநகரே, நீ கேடுற்றாயே! அந்தோ வலிமை வாய்ந்த பாபிலோனே, உனக்கு கேடு வந்ததே! ஒரே மணி நேரத்தில் உனக்கு தீர்ப்பு வந்துவிட்டதே என்பார்கள். மண்ணக வணிகர்களும் அவளை நினைத்து அழுது புலம்புவார்கள். ஏனெனில் அவர்களுடைய சரக்குகளை இனி வாங்குவார் எவரும் இலார். பொன், வெள்ளி, விலையுயர்ந்த கல், முத்துக்கள், விலையுயர்ந்த மெல்லிய ஆடை, கருஞ்சிவப்பு ஆடை, பட்டாடை, செந்நிற ஆடை, பல வகை மணம் வீசும் மரக்கட்டைகள், தந்தத்திலான பல வகை பொருட்கள், விலையுயர்ந்த மரம், வெண்கலம், இரும்பு, சலவை கல் ஆகியவற்றாலான பொருட்கள், இலவங்கம், நறுமணப் பொருட்கள், தூப வகைகள், நறுமண தைலம், சாம்பிராணி, திராட்சை மது, எண்ணெய், உயர் ரக மாவு, கோதுமை, ஆடு மாடுகள், குதிரைகள், தேர்கள், அடிமைகள் ஆகிய மனித உயிர்கள் ஆகியவற்றை எல்லாம் வாங்க எவரும் இலார். நீ விரும்பிய கனிகள் உன்னை விட்டு அகன்று போயின. உன் மினுக்கு பகட்டு எல்லாம் ஒளிந்து போயின. இனி யாரும் அவற்றை காண போவதில்லை என்பார்கள். இச்சரக்குகளை கொண்டு அவளோடு வணிகம் செய்து செல்வம் திரட்டியவர்கள் அவளது வேதனையை கண்டு அஞ்சி தொலையிலேயே நின்ற வண்ணம் அழுது புலம்புவார்கள். ஐயோ மாநகரே, நீ கேடுற்றாயே! விலையுயர்ந்த மெல்லிய ஆடையும் செந்நிற கருஞ்சிவப்பு உடையும் அணிந்து பொன், விலையுயர்ந்த கல், முத்துக்களால் அணி செய்து கொண்டவளே, அந்தோ உனக்கு கேடு வந்ததே! இவ்வளவு செல்வமும் ஒரே மணி நேரத்தில் பாழாய் போய்விட்டதே என்பார்கள். கப்பல் தலைவர்கள், கடல் பயணிகள், கப்பலோட்டிகள், கப்பல் வணிகர்கள் ஆகிய அனைவரும் தொலையிலேயே நின்றார்கள். அவள் எரியும் போது எழும் புகையை பார்த்து இம்மாநகருக்கு இணையான நகர் உண்டோ என்று கதறினார்கள். அவர்கள் தங்கள் தலைமேல் புழுதியை வாரி போட்டுக் கொண்டு அழுது புலம்பினார்கள். ஐயோ மாநகரே, நீ கேடுற்றாயே! கடலில் கப்பலோட்டிய அனைவரையும் தன் செல்வ செழிப்பால் செல்வராக்கிய நீ ஒரே மணி நேரத்தில் பாழடைந்து விட்டாயே என்று கதறினார்கள். விண்ணகமே, இறை மக்களே, திரு தூதர்களே, இறை வாக்கினர்களே, அவளை முன்னிட்டு மகிழ்ந்து கொண்டாடுங்கள். கடவுள் உங்கள் சார்பாக அவளுக்கு தண்டனை தீர்ப்பு வழங்கிவிட்டார். பின்னர் வலிமை வாய்ந்த ஒரு வானதூதர் பெரிய எந்திரக்கல் போன்ற ஒரு கல்லை தூக்கி கடலில் எறிந்து பின்வருமாறு கூறினார்.
பாபிலோன் மாநகரே, நீ இவ்வாறு வீசி எறியப்படுவாய். நீ இருந்த இடம் தெரியாமல் அழிந்து விடுவாய். யாழ் மீட்டுவோர், பாடகர், குழல் ஊதுவோர், எக்காளம் முழக்குவோர் ஆகியோர் எழுப்பும் இசை இனி உன் நடுவே எழவே எழாது. தொழில் செய்யும் கைவினைஞர் அனைவரும் இனி உன் நடுவே குடியிருக்கவே மாட்டார்கள். எந்திரக்கல் எழுப்பும் ஒலி இனி உன் நடுவே எழவே எழாது. விளக்கின் ஒளி இனி உன்னகத்தே ஒளிரவே ஒளிராது. மணமக்களின் மங்கள ஒளி இனி உன்னகத்தே எழவே எழாது. ஏனெனில் உன் வணிகர்கள் மண்ணுலகில் பெருங்குடி மக்களாய் விளங்கினார்கள். உன் பில்லி சூனியம் எல்லா நாடுகளையும் ஏமாற்றி விட்டது. இறை வாக்கினர்கள் இறை மக்களின் இரத்தக்கரையும் என் மண்ணுலகில் கொல்லப்பட்ட அனைவருடைய இரத்த கரையுமே அவரிடம் காணப்பட்டது. ஆமென்.